வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். இந்த எலெக்ஷன் 19th வருது இல்லையா, அதை பற்றி ஒரு பழைய நினைவுகள் ஓட்டி பார்க்கலாமே அப்படின்னு. ஒரு 50 இயர்ஸ், 55 வருஷம் முன்ன கூட இருக்கலாம். அப்போ வந்து ரெண்டே கட்சி தாங்க இருந்தது, காங்கிரஸ் அண்டு டிஎம்கே. டிஎம்கே வழக்கம் போல் சூரியன் தான். காங்கிரஸ் வந்து ஏறுடன் வந்தது, அப்புறம் ரெட்டை மாடு வந்தது, அதுக்கப்புறம் போயிட்டு இப்போ கை வந்துச்சுங்க. அதுக்கப்புறம் தான் இப்போ வந்ததெல்லாம் இந்த பிஜேபி, தாமரைப்பூ, ஏகப்பட்ட கட்சி பிரான்ச்சஸ் நிறைய துண்டு துண்டு துண்டாக வந்துடுச்சு. ஓகே, அதெல்லாம் அவங்கவுங்க விருப்பங்கள். தனி ஆளாக இருந்தால் கூட யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு. திமுக வந்து அது முன்னே சூரியன் மட்டும் இருந்தது. அந்த எம்ஜிஆர் வந்துட்டு அவங்களுக்குள்ளே ஏதோ கிளாஸ் ஆகிட்டு அவர் தனி சின்னம் ஒன்று போட்டார், இரட்டை இலை அப்படின்னு போட்டு. அது கூட எம்ஜிஆருக்கு முதல் முதல்ல கிடச்சது சேவல் தான் கிடச்சிதுங்க, சேவல் தான் கிடச்சிது. அதுக்கப்புறம் ரெட்டை இலைன்னு ஒன்று வாங்கினார். வாங்கிட்டு அதில் கிளிக் ஆகிட்டு அந்த சின்னம் இப்போ ரொம்ப ஃபேமஸ் ஆகிடுச்சு. ஸோ டிஎம்கே, அண்ணா டிஎம்கே அப்படின்னு வந்துடுச்சு. ஓகேவா? சரி, அதெல்லாம் வேண்டாம், அது பாட்டு இருக்கட்டும். இது முன்னெல்லாம் எலெக்ஷன் டைம் என்ன ஆகும்னா, இந்த ஓட்டர் ஐடியெல்லாம் இப்போ தாங்க வந்தது. அப்போல்லாம் அப்படியெல்லாம் கிடையாதுங்க. ஓட்டு இருக்குது அப்படின்னு வீடு வீடாக வருவாங்க. இந்த துண்டு போடுற வேலை எதுவுமே கிடையாது. கூட்டம் சும்மா 4 பேர் வருவாங்க, அம்மா ஓட்டு இருக்குமா வந்து போடுங்க சார், இருக்குது சார் அப்படின்னு எங்கள் அப்பாட்ட மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அப்போல்லாம் நாங்கள் சிந்தாபேட்டில் இருந்தோம். அப்போ வந்து எப்படின்னா, இந்த ஸ்கூல் ஒன்று இருக்குங்க எங்கள் சிந்தாபேட்டில், சிந்தாபேட்டை ஹை ஸ்கூல் ஒன்று இருக்கும், எலிமெண்ட்ரி ஸ்கூல் இருக்கும், ஆர்பிசிசின்னு ஒன்று இருக்குது. இது 3 இடத்துல தான் ஓட்டே நடக்கும். அப்போ இருக்க மாதிரி தான் 100 மீட்டருக்கு ஒரு சுண்ணாம்புல கோடு போடுறாங்க, அது மேலே யாரும் வரக்கூடாதுன்னு. அப்போல்லாம் கை ரிக்ஷா இருந்தது, சைக்கிள் ரிக்ஷா இருந்தது, ஆட்டோ கிடையாதுங்க, கார் இருந்தது. அதாவது டேக்ஸி எல்லாத்தையும் கூட்டின்னு போவாங்க. கூட்டின்னு போயிட்டு யாராக இருந்தாலும் போகும்போது கை ரிக்ஷாவில் கூட போகலாம். யாராக இருந்தாலும் அந்த எந்தெந்த கட்சிக்காரன்னு அவன் சொல்லுவான். நேராக போயிட்டு அந்த 100 மீட்டருக்கு தான் அது வரைக்கும் போகலாம். அதுக்கு முன்னே அலோவ் பண்ணியிருந்தாங்க. அது 2 வருஷம் கழிச்சு அதையும் நிறுத்திட்டாங்க. இங்கேருந்து நடந்து போகணும் அப்படின்னாங்க. போயிட்டு வரும்போது ரிக்ஷாலே வருவாங்க. ஏன்னா ஓட்டு போட்டு வந்து அங்கேயே வெயிட் பண்ணலாம். நம்ம எந்த சின்னம் போட்டோமோ அவனே நிற்பான். சார் போட்டிங்களா? ஆ போட்டேன். ஆ ரைட் ஏறிக்கோங்க, அதே சின்னம். அப்போ வந்து ஈஸியாக தெரிஞ்சிடும் நம்ம எந்த வண்டியில் போகிறோமோ, நம்ம எங்கே என்ன போடுறோன்றது அடுத்த விஷயம். இருந்தாலும் அவங்களுக்குள்ளே ஒரு கால்குலேட் பண்ணுவாங்க வெளியே இருந்துன்னு, ஓ காங்கிரஸுக்கு இவ்வளோ போயிருக்கு, டிஎம்கேக்கு இவ்வளோ போயிருக்கு அப்படின்னு. அது ஒரு காலகட்டம். அப்போல்லாம் இலவசம்லாம் கிடையாதுங்க, எல்லாமே ஓப்பனாக பேசுவாங்க. அப்போல்லாம் படி அரிசி அதுதான் வாக்குமூலம். 1 ரூபாய்க்கு 3 படி இதை மாதிரி கொடுத்தது தான் அண்ணாதுரை. இதை மாதிரி தான் ஓட்டுங்க. ஆனால் இப்போ வந்து எதுவுமே நடக்காது, செய்ய முடியாது. எல்லாம் இப்போது வாக்குறுதி தராங்க. ஏன்னா எதுவும் செய்ய போகிறதில்ல, அது வேறு விஷயம். யாருமே எதுவும், ஏன்னா எல்லாமே டஃப்பாக கொடுக்குறாங்க, ரொம்ப ஈஸியாக கொடுக்குறாங்க. நான் இப்போ வருஷத்துக்கு 1 லேக் தரேன், மாதம் மாதம் இவ்வளோ தரேன், ஒன்றுமே தர முடியாதுங்க. அது நல்லா தெரியும். தெரிஞ்சு நம்ம செய்ய வேண்டியதான். ஓகே அப்படின்னு ஃப்ரீ, இது ஃப்ரீ அது ஃப்ரீன்றாங்க. அது எவ்வளோ தூரம் ஃப்ரீயாக நம்ம அதை ஃப்ரீயாக விட்டுற வேண்டியது தான். ஓகே, இதை பற்றி ஃப்ரீன்றதை நம்ம ரஜினி ஒரு கதை சொன்னார். அதை வந்து நான் அடுத்த வீடியோவில் போடுறேன், இப்போ போடுறேன். அதை பார்ப்போம். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.